புதுச்சேரிக்கான 2024_25ம் ஆண்டு பட்ஜெட் தொடர்பான திட்டக்குழு கூட்டம் தலைமைச் செயலகத்தில் கவர்னர் சிபி ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடந்தது. இதில் முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், எம்பிக்கள் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். 2024_25ம் நிதியாண்டு பட்ஜெட் தொகையாக 12,700 கோடி ரூபாய் இறுதி செய்யப்பட்டதாக கவர்னர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
எப்படியெல்லாம் புதுச்சேரி முன்னேற வேண்டும் என்பதற்கான கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். மக்களினுடைய தேவைகளை எப்படி நாம் மனதிலே கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை எடுத்து வைத்திருக்கிறார்கள். முதல்வர் அவர்களும் எல்லா விதமான சரியான யோசனைகளையும் ஏற்றுக்கொண்டு அதை அமுல்படுத்துவதற்கான முடிவை எடுத்திருக்கிறோம். நிச்சயமாக எழுச்சிமிகு புதுச்சேரி என்பது வெறும் கோஷமாக இல்லாமல் அது நடைமுறையிலே கூட மகத்தான வெற்றிகரமானதாக மாறப்போகிறது என்கின்ற உணர்வோடு தான் இந்த கூட்டம் இன்றைக்கு நடந்து முடிந்திருக்கிறது. 2700 கோடி ரூபாய்க்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதை எப்படி உயர்த்தலாம் என்பதை பற்றியும் பல்வேறு விதமான கருத்துக்கள் வந்திருக்கிறது. அதையும் எல்லா கருத்துக்களும் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக ஒரு புதிய எழுச்சியை முன்னேற்றத்தில் புதுச்சேரி காணப்போகிறது.